Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவுடன் கைதிகள் பரிமாற்றத்திற்கான பணிகள் நடந்து வருகின்றதாகவும் போர்க்கைதிகளை திரும்பப் பெறுவதற்கான பல கூட்டங்கள், பேச்சுவார்த்தைகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளும் முயற்சிகள் நடந்து வருகின்றதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதனை உறுதிப்படுத்தும் வகையில் துருக்கி மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் மத்தியஸ்த பேச்சுவார்த்தையின் உதவியுடன் ஆலோசனைகள் நடந்து வருகின்றன என உக்ரைனின் தேச பாதுகாப்பு மற்றும் இராணுவ கவுன்சிலின் செயலாளர் ரஸ்டெம் உமரோவ் கூறியுள்ளார். இதன்படி துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் போர்க்கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் ஏற்படுத்த இரு தரப்பினரும் ஒப்புதல் அளித்துள்ளனர் என்றார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து இருநூறு உக்ரைனியர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் கூறியுள்ளார். எனினும் இது பற்றி ரஷ்யா உடனடியாக எதுவும் தெரிவிக்கவில்லை. லிபியாவில் குடியேறிகள் ஏற்றிச் சென்ற இரண்டு படகுகள் விபத்துக்குள்ளானதில் குறைந்தது நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தலைநகர் திரிப்போலியிலிருந்து கிழக்கே சுமார் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலோர நகரமான அல்கும்சுக்கு அப்பால் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த படகில் பங்களாதேஷைச் சேர்ந்த இருபத்தி ஆறு குடியேறிகள் பயணித்ததாகவும் மற்றொரு படகில் இரண்டு எகிப்தியர்கள் மற்றும் சூடானியர்கள் உட்பட அறுபத்தி ஒன்பது பேர் பயணித்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அமெரிக்காவின் வாஷிங்டன் கிரேஸ் ஹார்பர் குடியிருப்பாளர் ஒருவருக்கு இன்ஃபுளுவன்சா you are ஐந்து என்ற ஒரு வகை பறவை காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் தொடக்கத்தில் இன்ஃபுளுவன்சா அறிகுறிகளுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக சோதனை நடவடிக்கையின் போது இது எச் ஃபைவ் என் ஃபைவ் என்ற வைரஸ் என கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் இது விலங்குகளில் பதிவாகியுள்ள ஒரு பறவை காய்ச்சல் வைரஸ் எனவும் இதற்கு முன்பு மனிதர்களிடம் இது காணப்படவில்லை என்றும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அயர்லாந்தில் கோலவுத்தில் இடம்பெற்ற கார் விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். டன்லக் கிப்ஸ்டவுனில் உள்ள எல் முப்பத்தி ஒன்று அறுபத்தி எட்டு வீதியில் நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மூன்று ஆண்கள் மற்றும் இரண்டு பெண்கள் உயிரிழந்துள்ளதாகவும் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவர்கள் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கொள்கைகள் மற்றும் கனடாவுக்கு எதிராக விதிக்கப்பட்ட வரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கனேடியர்கள் அமெரிக்காவுக்கு பயணிப்பதை தொடர்ந்து தவிர்த்து வருகின்றனர். குளிர்காலம் காரணமாக அமெரிக்காவுக்கு கனேடிய பயணிகள் வருகை தொடர்ந்து பத்தாவது மாதமாக வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. மேலும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் வர்த்தக போர் மற்றும் கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது பற்றிய கருத்துக்கள் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை மேலும் மோசமாக்கியுள்ளன. இந்த நிலை கனேடியர்கள் உள்நாட்டு சுற்றுலாவை நாட வழிவகுத்ததால் கனடாவின் சுற்றுலாத்துறை சாதனை படைத்து ஐம்பத்தி ஒன்பது பில்லியன் கனேடிய டாலரை ஈட்டியுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் நேற்று தொலைபேசியில் உரையாடினர். ரஷ்யா உக்ரைனுடன் போரில் ஈடுபட்டு வரும் சூழலில் காசாவில் நடந்த போர் நிறுத்தம் குறித்து நெதன்யாகுவிடம் புடின் பேசியுள்ளார். நெதன்யாகுவுடனான தொலைபேசி உரையாடலில் மத்திய கிழக்கு அரசியல் குறித்தும் புடின் விவாதித்ததாக ரஷ்ய அதிபர் மாளிகையான கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் போர் நிறுத்தம் குறித்து விவாதிக்கப்பட்டது என்றும் ஈரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் சிரியாவில் உள்ள அரசியல் நிலைமை குறித்தும் இருவரும் விவாதித்ததாக கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே நீண்டகாலமாக மோதல் போக்கு இருந்து வருகிறது. இதற்கிடையே வெனிசுலாவிலிருந்து கடல் வழியாக அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்களை கடத்தி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். இந்த நிலையில் ஆபரேஷன் சதர்ன் ஸ்பியர் என்ற பெயரில் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்களையும் பதினையாயிரம் துருப்புக்களையும் கரீபியன் கடற்பகுதியில் அமெரிக்க இராணுவம் குவித்துள்ளதால் வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கை எடுக்கலாம் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இதையடுத்து சிறப்பு அவசர நிலையை வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் அறிவித்து நிலம், கடல், வான்வெளியில் பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேல் முழுவதும் அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேரணி டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா உட்பட இஸ்ரேலின் நாடு தழுவிய அரசாங்க எதிர்ப்பு பேரணிகள் இன்னும் ஒரு வாரத்திற்கு நடைபெறும் என்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதுவரை எதிர்த்து அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல் குறித்து அரசு விசாரணை தொடங்குமாறு பல ஆர்ப்பாட்டக்காரர்கள் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றனர். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதுவரை எதிர்த்த ஒன்றை இது குறிக்கிறது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதுவரை எதிர்த்ததை தொடர்ந்து டெல் அவிவ் மிகப்பெரிய பேரணி நடைபெறுகிறது. பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தில் இருந்து ஹபிமா சதுக்கத்தை நோக்கி ஆர்வலர்கள் செல்கின்றனர் என்று செய்தி அறிக்கை தெரிவிக்கின்றது.
ரெட்வேவ் எட்டு கடல்சார் பயிற்சி கிங் ஃபைசல் கடற்படை தளத்தில் நிறைவடைந்துள்ளது. இது சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் பாதுகாப்பு மூலோபாயத்தின் கீழ் வளர்ந்து வரும் பிராந்திய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த பயிற்சிகளில் கடற்படை, வான் மற்றும் நிலக்கூறுகள் அடங்கும். இதில் ஜோர்டான், எகிப்து, ஜிபூட்டி, சூடான் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளின் எல்லை காவல் பிரிவுகள் மற்றும் கடற்படைகள் பங்கேற்றன. நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு, மேற்பரப்பு எதிர்ப்பு, மின்னணு மற்றும் வான் எதிர்ப்பு போர் சூழ்ச்சிகளுடன் நேரடி தீயணைப்பு பயிற்சிகள் மற்றும் கடல்சார் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் படைகள் மேற்கொண்டன. அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக சவுதி அரேபியா கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலைக்கு எதிராக நேற்றைய தினம் கண்டனம் தெரிவித்த நிலையில் இந்த போர் பயிற்சி சவுதி அரேபியாவில் ஆரம்பமாகியுள்ளது. வெளியுறவு விவகாரங்களுக்கான அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மாஸ்கோவில் திங்கட்கிழமை ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கோய் லாவ்ரோவை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளார். இந்த சந்திப்பின் போது இந்தியா ரஷ்யா இருநாட்டு உறவுகள் குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட உள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் டிசம்பரில் இந்தியாவுக்கு வருகை தர உள்ள நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகின்றது. வியட்நாமில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி இதுவரை ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதோடு பதினோரு பேர் காயமடைந்துள்ளனர். அதேவேளை ஐந்து பேர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மாயமான நிலையில் மீட்பு நிவாரணப் பணிகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை ஆயிரக்கணக்கான வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதையடுத்து மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காசா நகரின் துஃபா பகுதியில் பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒரு பாலஸ்தீனியர் கொல்லப்பட்டதாக அல் அக்லி அரபு மருத்துவமனையின் வட்டாரம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவ கட்டுப்பாட்டின் கீழுள்ள மஞ்சள் கோடு என்று அழைக்கப்படும் பகுதியை வரையறுக்கும் இடத்திற்கு பின்னால் இந்த தாக்குதல் நடந்ததாக அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் யுஎன்ஐஎஃப்ஐஎல் படைகளை தாக்கும் நிலையில் இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலை லெபனான் இராணுவம் கண்டித்துள்ளது. இது ஆபத்தான அதிகரிப்பு என்று கூறியுள்ளது. தேசிய செய்தி நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் லெபனான் இராணுவம் யுஎன்ஐஎஃப்ஐஎல் ரோந்து படையை குறிவைத்தது. லெபனானில் ஸ்திரமின்மையை ஏற்படுத்துதல் மற்றும் தெற்கில் இராணுவத்தின் நிலைநிறுத்தலை முடிப்பதை தடுக்கும் லெபனான் இறையாண்மை மீறும் செயல்களில் சமீபத்தியது என்று கூறியுள்ளது. இஸ்ரேலிய எதிரியின் தொடர்ச்சியான அத்துமீறல்கள் மற்றும் அத்துமீறல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இராணுவ கட்டளை நட்பு நாடுகளுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் அவை ஆபத்தான அதிகரிப்பை குறைக்கும் என்பதால் உடனடி நடவடிக்கை தேவைப்படுவதாகவும் லெபனான் கூறியுள்ளது.
ஈரானின் தற்காப்புக்கான உறுதிப்பாட்டை விளக்கி ஈரானிய அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஈரான் மீது மீண்டும் மீண்டும் ஆக்கிரமிப்பு ஏற்பட்டால் முந்தையதை விட கடுமையான மற்றும் வலிமையான பதிலடி தவிர்க்க முடியாமல் ஏற்படும் என்று இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எச்சரித்துள்ளார். மேற்கத்திய நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகள் அர்த்தமற்றவை, ஏனெனில் இந்த செயல்முறை ஒருதலைபட்சமாகவும் ஆதிக்கம் மற்றும் வற்புறுத்தலில் வேரூன்றியும் உள்ளது என்று ஈரானிய அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபதேமே மொஹாஜெரானி சனிக்கிழமை தெரிவித்துள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.